திருப்பாவையின் நான்காவது காட்சிக்குள்ளே நாம் இப்போது நுழைகிறோம். பதினாறாவது பாசுரத்திலேருந்து இருபதாவது பாசுரம் வரை நான்காவது காட்சி. இப்போ எல்லா பெண்களும் ஒன்று கூடி விட்டார்கள். அடுத்து கண்ணபிரானையும் எழுப்பி அழைத்து கொண்டு யமுனை கரைக்கு போகணும். அதனால நந்தகோபனுடைய இல்லம் திருமாளிகை, அதை நோக்கி செல்கிறார்கள். போனா நேரா கிருஷ்ணனை எழுப்பிடலாமான்னா நேரா அப்படி பகவான்கிட்ட போகக்கூடாது. அடியார்களை முன்னிட்டு கொண்டுதான் பகவானிடம் செல்ல வேண்டும். அதுதான் நியதி. இப்ப நாம ஒரு பெருமாள் கோவிலுக்கு போறோம்னே வச்சுக்கோங்களேன், நேரா பெருமாள் சன்னதிக்கு போகக்கூடாது. துவஜஸ்தம்பம் கொடிமரத்திலே விழுந்து நமஸ்கரிக்க வேண்டும். அதுக்கப்புறம் கருடாழ்வாரை சேவிச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஆழ்வார் ஆச்சாரியர்கள் சன்னதி இருக்கும், அந்த மகான்களை வணங்க வேண்டும். அதுக்கப்புறம் தாயார் சன்னதிக்கு போய் தாயாரின் அனுமதியை பெற வேண்டும். அதுக்கப்புறம் பெருமாள் சன்னதிக்கு வந்து துவாரபாலகர்கள் ஜெயன் விஜயன் அனுமதி பெற்றுக்கொண்டு அப்புறம் தான் போய் பெருமாளை வணங்கணும். அந்த ஸ்கீம், அந்த புரோட்டோகால் அத திருப்பாவையில அழகா காட்டுகிறாள் ஆண்டாள். அதனாலதான் பதினாறாவது பாசுரத்துல நந்தகோபனுடைய இல்லத்துக்கு வந்த ஆண்டாளும் தோழிகளும் நேரா கிருஷ்ணன்ட்ட போகல. வெளிவாசல், காம்பவுண்ட் கேட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த வெளிவாசலுக்கு ஒரு காப்பாளன் இருக்கிறான், அவனுக்கு கோயில் காப்பான்னு பேரு. அடுத்து வீட்டோட மெயின் என்ட்ரன்ஸ் உள்வாசலுக்கு ஒரு காப்பாளன், அவனுக்கு வாயில் காப்பாளன்னு பேரு. இந்த கோயில் காப்பாளன் வாயில் காப்பாளன் ரெண்டு பேரையும் முதல்ல எழுப்பி, ஏன்னா வாட்ச்மேன்னாலே பொதுவாக தூங்குவார்கள்னு சொல்லிடுறா, அதனால அந்த இருவரையும் முதல்ல எழுப்பி அவர்கள்ட்ட அனுமதி பெற்றுக்கொண்டு அந்த அடியார்களின் அனுமதியோடு பகவானிடம் செல்ல போகிறாள். அதான் பதினாறாவது பாசுரம். நம் ஒவ்வொருவருடைய இல்லங்களிலுமே காலை பூஜையின் போது பெருமாளுடைய சந்நிதி கதவை திறக்கும் போது நாம் சொல்ல வேண்டிய பாசுரம், நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடி தோன்றும் தோரணவாசல் காப்பானே, மணிக்கதவம் தாழ்த்திறவாய், ஆயர் சிறுமியரோமுக்கு அரைபறை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான், தூயோமாய் வந்தோம் துயிலழப்பாடுவான், வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மா, நீ நேச நிலை கதவம் நீ கேலோர் எம்பாவாய். முதல்ல அந்த கோயில் காப்பாளன், வெளிவாசல் காப்பாளன், அவனை பார்த்து சொல்றா, நீ எப்பேற்பட்டவன் தெரியுமா? நந்தகோபனுடைய வீட்டுக்கு காப்பாளனாக இருக்கிறாய். நந்தகோபன் யாருன்னா நாயகனாய் நின்ற நந்தகோபன். அவர் உலகத்துக்கே நாயகனான கண்ணன் இருக்கானே, அவனுக்கே நாயகனாக தந்தையாக இருக்கிறார் நந்தகோபன். ஏன்னா பகவான் வைகுண்டத்துல அப்படியே சுதந்திரமா இருந்தாலும் அதெல்லாம் அலுத்து போயிடுத்து. பூமியில நந்தகோபரை தேர்ந்தெடுத்து அவருக்கு அடங்கிய மகனா இருக்கான் இல்லையா, அந்த நந்தகோபனுக்கு அடங்கிய மகனா கிருஷ்ணன் இருக்கான். அந்த நந்தகோபனுடைய வீட்டுக்கே நீங்கள் காப்பாளனாக, கோயில் காப்பாளனாக இருக்கிறீர்களே, எவ்வளவு பெரிய பாக்கியம்.
காக்கும் இயல்பினன் கண்ணபிரான் என்று அவன் உலகத்தை காக்கிறான்னு சொல்கிறோம். அந்த கண்ணனையே நீங்கள் காக்கிறீர்களே அப்படின்னு சொன்ன ஆண்டாள். கோயில் காப்பாளன் பார்த்தான், ஆஹா நம்மை வெகுவாக புகழ்கிறார்களே. இவர்கள் சொன்னது நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய, கிருஷ்ணனுக்கு நாயகனா இருக்கும் நந்தகோபனுடைய கோயில் காப்பானேன்னு சொன்னா. இந்த கோயில் காப்பாளன் புரிஞ்சுனானா, நாயகனாய் நின்ற, அங்க ஒரு கமா போட்டுக்கோங்க, நாயகனாய் விளங்குகின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, ஆகா நம்மளையே ஏதோ நாயகன்னு சொல்லிட்டா போல இருக்குன்னு சொல்லி, ஆகா இது போதும், உச்சி குளிர்ந்தது, உள்ளே போங்கோன்னு அனுப்பி வச்சுட்டான். எல்லோரும் உள்ளே வந்தார்கள். இப்ப அஞ்சு லட்சம் பெண்களும் காம்பவுண்ட கடந்து மெயின் என்ட்ரன்ஸுக்கு வந்தாச்சு. அங்க பார்த்தா இன்னொரு காவலாளி இருக்கான். கொடி தோன்றும், கொடி பறக்கக்கூடிய தோரண வாசல், தோரணங்களால் அலங்கரிக்கப்பட்ட வீட்டின் உள்வாசலுக்கு காப்பானே, காப்பாளனாக இருப்பவனே. வாயில் காப்பான் என்று சொல்லக்கூடிய அந்த பாட்டமும் உண்டு, வாசல் காப்பான்னு உண்டு, ரெண்டுமே சரிதான், எப்படி வேணாலும் சொல்லலாம். அந்த வாசல் காப்பான் நிக்கிறான். அவனை பார்த்து சொன்னா, மணிக்கதவம் தாழ்த்திறவாய், மணிகள் பூட்டப்பட்ட கதவை தரேன்னா. அவன் சொன்னான், அவன் வெளியில இருக்கவன் பொறுப்பு இல்லாதவன், அவன் பாட்டுக்கு இத்தனை பேர் அனுப்பிட்டான், நான் திறக்க மாட்டேன்னா. இப்படி சொன்னா எப்படின்னு கேட்டா, அவன் தான் திறந்து விட்டானேன்னா, நான் இருக்கேங்கிற தைரியத்துலதான் அவன் திறந்து விட்டான். ஏன்னா ஏதாவது பிரச்சனைனா நான் இங்க பாத்துப்பேன்னு அவனுக்கு தெரியும், விட்டுட்டான். நான் அந்த மாதிரி எல்லாம் விடமாட்டேன். ஏன்னா உள்ளே இருப்பவன் ராமனா இருந்தா கூட விட்டுடலாம். ஏன்னா ராமன் சக்கரவர்த்தி திருமகன், அவன் அயோத்தியில அரண்மனையிலே இருக்கக்கூடியவன், யுகமும் திரேதா யுகம், அவனுக்கு பிரச்சனை இல்லை. ஆனா இவன் பாவம் எங்க கண்ணன், யுகமும் துவாபர யுகம், அசுரர்கள் கொஞ்சம் அதிகமாகத்தான் இருப்பார்கள். இவனோட தந்தை நந்தகோபர்ட்ட பெருசா அந்த தசரதன் அளவு பணபலம் படைபலம் அதெல்லாம் கிடையாது. மேலும் கண்ணனுக்கு எப்ப பார்த்தாலும் அசுரர்கள் ஆபத்து விளைவிக்கிறா, நான் உள்ள அனுப்ப மாட்டேன்னா. இவா சொன்னா, ராமனா இருந்தா இத்தனை பெண்கள் தேடி வருவோமா, அவன் கண்ணன் என்பதால் தானே நாங்க வந்தோம்னா. அவன் சொன்னா, பெண்கள்ங்கிறதுக்காகலாம் உள்ள அலோவ் பண்ண முடியுமா, ஏன்னா பூதனை கூட ஒரு பெண் தான், வந்து விஷப்பால் கொடுக்கவில்லையா அப்படின்னா. இவா சொன்னா, ஆயர் சிறுமியரோமுக்கு, நாங்கள்லாம் ஆயர் குல பெண்கள், அதிலும் சிறுமிகள், நாங்கள்லாம் கண்ணனை ஒண்ணும் பண்ண மாட்டோம். மேலும் அவன் வர சொல்லித்தான் நாங்கள் வந்தோம். அரை பறை, நோன்பு நோற்பதற்காக யமுனை கரைக்கு செல்லும் போது அரைகின்ற பறை, வாசிக்கக்கூடிய அந்த ஒலிக்கருவியான அந்த பறை முரசை மாயன். மாயன்னா இந்த இடத்துல பெரியோர்கள் விளக்குகிறார்கள், பெண்களிடம் தாழ நின்று பழகுபவன் மாயன். மாயன் மணிவண்ணன், நீலமணி போல் வண்ணம் படைத்தவன். ஒரு இந்திரநீல கல்லை எடுத்து அதை உடைத்தால் அதன் உட்பகுதி எவ்வளவு தூரம் பொலிவோடு இருக்குமோ அந்த வண்ணம் படைத்தவன் மாயன் மணிவண்ணன் நென்னலே.
நென்னலேனா நேத்திக்குன்னு அர்த்தம். நென்னல்ங்கிறது இன்னைக்கு கன்னட வார்த்தையாக இருக்கிறது. நென்னலே நேத்திக்கே வாய் நேர்ந்தான், அவன்தான் பறை தருவதாக சொல்லி வர சொன்னான். அவன் அழைத்து நாங்கள் வந்திருக்கிறோம். நீங்க எப்ப வேணாலும் வாங்கோ, என் வீட்டு கதவு உங்களுக்காக திறந்திருக்கும்னு அவன் தான் சொன்னான். அதனால் தான் நாங்கள் வந்தோம். மேலும் தீய எண்ணத்தோடு வரவில்லை, தூயோமாய் வந்தோம். நாங்கள் தூய எண்ணத்தோடு பகவானுக்கு பல்லாண்டு பாட வேண்டும்னு வந்தோம். அதுவும் எப்படி பாட போறோம்? துயில் எழ பாடுவான். பாடுவான்னா பாடுவதற்காகவேன்னு அர்த்தம். துயில் எழ, அவனுக்கு சுப்பிரபாதம் பாட. அடடா, தூங்கிட்டு இருக்க கண்ணனை எழுப்பி விட்டுருவிடான்னு கேட்டான். இதுவா பதில் சொல்றா, துயில் எழுப்பி பாடுவோன்னு சொல்லல, துயில் எழ பாடுவான். அப்ப நாங்க போய் காத்துன்னு இருப்போம். பகவான் எப்போது விழிக்கிறானோ அப்போ அவன் காதுக்கு மங்களகரமாக இருக்கும்படியாக சுப்பிரபாதம் திருப்பள்ளி எழுச்சி பாடுவோம். அதனால நீ எங்களை போகக்கூடாதுன்னு சொல்லி மறுக்காதே, வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே. முதல்லயே மாற்றாதேன்னா இந்த இடத்துல மறுத்து பேசாதேன்னு அர்த்தம். எங்களை உள்ளே அனுப்ப மாட்டேன்னு சொல்லி மறுத்து பேசாதே. ஏன்னா சனத்குமாரர்கள் முன்பு பகவானை சேவிக்க சென்ற போது ஜெய விஜயன்னு துவாரபாலகர்கள் தடுத்து சாபம் வாங்கி கொண்ட கதை தெரியாதா? அதனால வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே. அடியார்கள் பகவானை தரிசிக்க போகும்போது தடுக்கும் உரிமை யாருக்கும் கிடையாது, உனக்கும் கிடையாது. ஆகையினால நீ நேச நிலை கதவம் நீக்கு. அவன் பார்த்தான், இவா சாபம் அது இதுன்னு பயமுறுத்துறா, நீங்களே போயிடுங்களேன் கதவை திறந்துன்னா. அது தப்பு. நீ நேச நிலை கதவம் நீக்கு. அந்த கதவு இருக்கே, அது பகவான் மீது நேசம் அன்பு கொண்ட கதவு. நேய நிலை கதவும்னு பாடம் உண்டு, ரெண்டுமே சரிதான். அதாவது கண்ணன் மீது அன்பு கொண்ட கதவு அது. ஏன்னா ஒரு நித்திய சூரி படியாய் கிடந்தோன் பவளவாய் காண்பேனேன்னு குலசேகர பெருமாள் படியாக இருப்பது போல ஒரு நித்திய சூரி நிலையாவும் கதவாவும் இருக்கார். அதனால கண்ணன் மீது அந்த நேசம் கொண்ட அந்த நிலை கதவை நீ நீக்கு, அதான் முறை. நீ திறந்து விட்டு அனுப்புவதுதான் முறை. அடியார்கள் மூலம் கண்ணன்ட்ட போவதுதான் முறை. நாங்களா போகக்கூடாது. கோவில்ல தீர்த்தம்னா அர்ச்சகர் கையால கொடுத்தாதானே தீர்த்தம், நானாவா எடுத்துக்க முடியும்? சட்டாரி சாதிப்பதுன்னா அர்ச்சகர் கையால தானே சாதிக்கணும். அது போல உன் கையால் நீ திறக்க வேண்டும்னு சொல்ல இந்த வாயில் காப்பாளனும் இவர்களை அனுமதிக்கிறான். அப்ப இந்த பாட்டு சொல்ற பெரிய மெசேஜ், அடியார்களை முன்னிட்டு கொண்டு அவர்களின் அனுமதியோடு அவர்களோடு கூட நாமும் பகவானிடம் செல்ல வேண்டும் என்பதுதான் இதுல பெரிய செய்தி. இதை மற்றொரு கோணத்தில் சுவாமி நாதமுனிகளின் பெருமையை சொல்வதாகவும் ஆச்சாரியர்கள் ரசித்து சொல்வதுண்டு. சுருக்கமா ஒரு நிமிஷத்துல மட்டும் சொல்றேன். நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே. கோபன்னா மாடு மேய்ப்பவன் அர்த்தம். கோபனுடைய கோயில்னா காட்டுமன்னார் கோவில். அந்த கோயில் காப்பானே, காட்டுமன்னார் கோவிலிலே அவதரித்தவர் நாதமுனிகள். அவர்தான் நாயகனாய் நின்ற.
குரு பரம்பரையில முதல் ஆச்சாரியன்னா அது நாதமுனிகள் தான். ஏன்னா என்னதான் பெருமாளை முதல் ஆச்சாரியன், பிராட்டி அடுத்துன்னு சொன்னாலும் அவ திவ்ய தம்பதி, இறைவன் இறைவி தனி. அடுத்து விஸ்வக்சேனர் நித்தியசூரி, அடுத்து நம்மாழ்வார் ஆழ்வார்கள் கோஷ்டியில வந்துருவார். ஆச்சாரியர்கள்ல நாயகன் முதல் ஆச்சாரியன்னா அது நாதமுனிகள் தான். மேலும் கொடித்தோன்றும் தோரண வாசல் காப்பானே, பகவானை அடைவிக்கும் வாசலாக இருக்கக்கூடிய நாலாயிர திவ்ய பிரபந்தத்தையே காத்து கொடுத்தவர் நாதமுனிகள். அதனால அவர் தான் வாசல் காப்பான். மணிக்கதவம் தாழ் திறவாய், திறவாய் வாய் திறந்து, தாழ் தாளத்தோடு அரையர் சேவை என்று இவர்தான் நாலாயிர திவ்ய பிரபந்தம் ஆழ்வார் பாசுரங்களை அரையர் சேவை என்ற முறையிலே தம்முடைய மருமகன்களுக்கு உபதேசித்து இன்றளவும் தாளத்தோடு அருளி செயலை இசைக்கும் வழக்கத்தை ஏற்படுத்தியவர் தாழ் திறவாய். அடுத்து ஆயர் சிறுமியர் ஓமுக்கு அரைபறை மாயன் மணிவண்ணன் நின்னலே வாய் நேர்ந்தான். எங்களையெல்லாம் ரட்சிப்பதற்காக ராமானுஜர் அவதரிக்க போறாருங்கிறத முன்பே நம்மாழ்வார் நாதமுனிகளிடம் தெரிவித்து பவிஷ்யத் ஆச்சாரிய விக்கிரகம் என்ற ராமானுஜருடைய விக்கிரகத்தை நென்னலே வாய் நேர்ந்தான் என்னும்படி ராமானுஜர் அவதரிப்பதற்கு முன்னாடியே நாதமுனிகளிடம் நம்மாழ்வார் வழங்கிவிட்டார். அதனால அந்த நாதமுனிகளிடம் தூயோமாய் வந்தோம் துயிலிழப்பாடுவான் வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மா நீ நேச நிலை கதவம் நீக்கு. நீங்கள் உங்கள் உள்ள கதவை திறந்து நாலாயிரம் பாசுரங்களையும் அடியோங்களுக்கு உபதேசிக்க வேண்டும் என்று நாதமுனிகளிடம் பிரார்த்திப்பதாகவும் இதே பாசுரத்தை ரசிக்கலாம். இனி உள்ளே சென்ற இந்த பெண்கள் அங்கே என்ன கண்டார்கள்? அடுத்த பாசுரத்திலே காண்போம். நன்றி, வணக்கம்.